அது அந்த குழந்தைக்கு அம்மை நோய் பிற்காலத்திலே வராமல் இருப்பதற்கு செய்கிற தடுப்பு என்றார்கள். சரிதானே, அது விஞ்ஞான முறைதானே என்றேன். ஆம், விஞ்ஞான முறைதான் என்றார்கள். நான் கேட்டேன், அந்த அம்மைப்பால் கட்டுகிறேன் என்று சொல்கிறீர்களே, அந்த நேரத்திலே பிள்ளைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதற்கு அவர்கள் சொன்னார்கள், அம்மை கிருமிகளை பிடித்து அதனுடைய வலிமையை குறைத்து அந்த கிருமியைத்தான் குழந்தைக்கு நாங்கள் கொடுக்கிறோம். நான் கேட்டேன், அந்த பிள்ளைக்கு தானே இப்பொழுது அம்மை கிருமியே இல்லையே, நீங்களே அம்மை கிருமியை கொடுக்கிறீர்கள் என்றேன். அதுக்கு அவர்கள் ரொம்ப கெட்டித்தனமா பதில் சொன்னார்கள், இப்பொழுது அம்மை கிருமி அந்த குழந்தையினுடைய உடம்பிலே இல்லையே தவிர இந்த சமுதாயத்துக்குள்ளே நடமாடுகிற பொழுது என்றைக்கோ ஒரு நாள் அம்மை கிருமி அந்த பிள்ளையை தொடும். அப்படி தொடுகிற பொழுது அதற்கான எதிர்ப்பு சக்தி பிள்ளையினுடைய உடம்பிலே இல்லாவிட்டால் அந்த உடம்பு அந்த கிருமியினாலே பெரிய அளவிலே பாதிக்கப்படும். அப்ப நீங்க என்ன தடுப்பு செய்கிறீர்கள் என்றே, நாங்கள் அம்மை கிருமியினுடைய வலிமையை குறைத்து உடம்புக்குள்ளே போட்ட உடனே அந்த உடம்பு அம்மை கிருமியை எதிர்க்கிற எதிர்ப்பு உணர்ச்சியை தானாக பெற்று விடுகிறது. பிறகு உண்மையான வலிமை கிருமி வருகிற பொழுது உடம்பு அதை தானாக எதிர்க்கிறது, அதற்காகத்தான் செய்கிறோம் என்றார்கள். இது விஞ்ஞானம் தானே என்று கேட்டேன். ஆம் என்றார்கள். இதே விஞ்ஞானத்தை தான் நாங்கள் தர்மத்திலே செய்கிறோம் என்றேன். குழந்தைக்கு பொய்யும் களவும் தெரியாது, உண்மை. ஆனால் இந்த சமுதாயத்திலே அது வளர்ந்து நடமாடுகிற பொழுது பொய்யும் களவும் என்றைக்கோ அதற்கு வரப்போகிறது, அதை சந்திக்க போகிறது. அதற்கான ஒரு தடுப்பூசி தான் நாங்கள் சொல்லுகிற அறநூல்கள். அந்த தடுப்பூசியை போட்டு வைத்தால் என்றைக்கோ பொய்யை காணுகிற பொழுது நான் இந்த பொய்யை சொல்லக்கூடாது என்று அதனுடைய மனம் என்கின்ற உணர்வு அதை எதிர்க்கும். அப்படி சொல்லி வைக்க தவறீர்களே ஆனால் அது பெரிய அளவிலே பாதித்து சிதைக்கும். இதனாலே தான் தர்மத்தை சொல்ல வேண்டும் என்று நம் மூதாதையர்கள் முடிவு செய்தார்கள். அந்த முடிவு என்ன ஆயிற்று என்றால், கல்வி கற்பதானால் தர்மத்தை சொல்ல வேண்டும். இதில் என்ன பெரிய சிக்கல் நம் பெரியவர்களுக்கு வந்ததென்றால், தர்மத்தை சொல்ல வேண்டும் என்பது சரி, தர்மம் என்றால் என்ன சொல்லுங்கள். எல்லோரும் தர்மம் என்ற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துகிறோம். ஐயோ அவன் தர்மவான், அவன் தர்மம் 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 என்று சொல்கிறோம். தர்மம் என்றால் என்ன, அறம் என்றால் என்ன, இதை வரையறை செய்வது என்பது ரொம்ப கஷ்டமான காரியம். கந்தபுராணத்திலே ஒரு காட்சி, சூரபத்மன் முதலியவர்கள் பிறந்து விடுகிறார்கள். அப்பா முனிவர், அம்மா அரக்கி. மாய் காசிப முனிவருக்கு பிள்ளைகள், மாயை என்கின்ற அரைக்கும் காசிப முனிவருக்கும் சூரபத்மன் முதலிய பிள்ளைகள் பிறந்து விடுகிறார்கள். இந்த செய்தியை எவ்வளவு அழகாக சொல்கிறார் என்று பாருங்கள். அந்த அந்த பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். மூன்று வயதாகிறது, பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். மூன்று வயதிலே பாடம் தொடங்கலாம், கல்வி முயற்சி தொடங்கலாம் என்பது நம் மூதாதையர்கள் வகுத்த கருத்து.
ஏனென்றால் ஒரு குழந்தையினுடைய புத்தி அப்பொழுது தேடத் தொடங்கி விடுகிறது. அப்போ மெல்ல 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 கல்வியை கொடுக்கலாம். ஐந்து வயதிலே அது ஓரளவு நல்ல வேகம் பெறுகிறது. அதை எப்படி ஒப்பிடுகிறார்கள் என்றால், கலை வளர்ச்சியான நிலவை பார்க்கிறார்கள். நிலவு முதலாம் பிறை இரண்டாம் பிறை தெரிவதில்லை, மூன்றாம் பிறை தெரிய தொடங்கி விடுகிறது. அப்ப மூன்றாவது கலை வந்த உடனே அது காட்சிக்கு வந்து விடுகிறது. அதுபோல ஒரு குழந்தையும் பிறந்தால் மூன்று வயது ஆகிற பொழுது அந்த பிள்ளைக்கு கல்வியினுடைய பற்றுகிற தன்மை வந்துவிடும். பழைய காலத்திலே என்ன பண்ணினார்கள், பதினாறு வயதிலே கல்வி முடித்தார்கள். இதெல்லாம் சொன்னா இப்ப சிரிக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் மேற்கு நாகரிகத்துக்கு மாறிவிட்டோமா, புதுமை வந்து விட்டதாம். நினைத்து பாருங்கள், நம் கல்வி முறை எப்படி இருந்ததென்றால், பதினாறு வயது ஒரு ஆணுக்கு பழைய காலத்திலே திருமண வயது பதினாறு, பெண்ணுக்கு பன்னிரண்டு. இப்ப அது சயின்ஸ் முறை இல்லை என்கிறார்கள். நான் அதையெல்லாம் ஒத்துக்கொள்கிறவன் அல்ல, ரொம்ப பழமைவாதி. அப்படி நீங்கள் என்னை சொன்னால் சொல்லிவிட்டு போங்கள். கல்வியை ஏன் மூன்று வயது, அதுவும் கல்வி கற்கிற முறை எப்படி இருந்ததென்றால், நம் நாகரிகத்திலே இந்த எட்டிலிருந்து எட்டே முக்கா முக்கால் வரையும் தமிழ் படிக்கிறது, அங்கால ஒரு முக்கால் மணித்தியாலம் கணிதம் படிக்கிறது. அப்படி அல்ல, ஒரு குருவிடம் கொண்டு போய் பிள்ளையை அப்படியே ஒப்படைத்து விடுவது. இருபத்தி நாலு மணித்தியாலம் கல்வி. அந்த கல்வி முறையைத்தான் குருகுல கல்வி முறை என்றார்கள். ஆசிரியனோடு மாணவன் இருப்பான். இதை ஏன் இந்த நாகரிகத்தை அமைத்தார்கள் என்று நான் நீண்ட நாள் நினைத்து பார்த்திருக்கிறேன். இந்த கல்வி இருக்கிறதே, அது எப்படி வெளிப்படும் என்றால், நமக்குள்ளே மூன்று குணங்கள் வேலை செய்கின்றன: சாத்வீகம், ராஜசம், தாமசம். சாத்வீக குணம் கூர்மைப்படுகிற பொழுது ஒருவனிடமிருந்து கல்வி கூர்மையாக வெளிப்படும். இப்ப பாருங்க, ஆசிரியனோடு மாணவன் இருக்கிறான் என்றால் ஆசிரியனுக்கு சாத்வீகம் வருகிற நிலையிலே உடனே மாணவனுக்கு செய்தி சொல்லுவான். அந்த பாடம் இருக்கிறதே, நீங்கள் காலம் காலையிலே சொன்னது போலத்தான், அந்த பாடம் என்பது ஆயிரம் நூல் படிப்பதற்கு சரி. சாத்வீகமாக வருகிற ஒரு செய்தி இருக்கிறதே, அதை நீங்கள் வேறு எந்த முயற்சியாலும் எடுக்க முடியாது. ஆசிரியனுக்கு சாத்வீகம் வருகிற பொழுது அதை மாணவனுக்கு சொல்ல வேண்டுமானால் மாணவன் ஆசிரியனோடையே இருக்க வேண்டும். ஒரு நாள் பாடம் ஆயிரம் நாள் பாடத்துக்கு சமமாகும். அப்படி படித்தால் மாணவன் இச்சை தொடங்குவதற்கு முதல் கல்வி முடிக்க வேண்டும் என்று நம் மூதாதையர்கள் நினைத்தார்கள். நீங்க விரும்புகிறீர்களோ விரும்பவில்லையோ, ஒரு குறிப்பிட்ட வயதிலே காமம் என்கின்ற உணர்ச்சி நம்மை தாக்கப் போகிறது. அது எவருக்கும் தாக்கும். அந்த உணர்ச்சி புத்தியை பேதலிக்க செய்யும். அந்த பேதலிப்பு கூர்மை பெறுவதற்கு முன்பு கல்வியை முடித்து விட வேண்டும் என்றுதான் பதினாறு வயதுக்குள்ளே கல்வி முடித்து பதினாறு வயதிலே திருமணம் பண்ணி குடு என்றார்கள். இப்ப விஞ்ஞானத்திலே சொல்கிறார்கள் உடம்பு முதிர்ந்திருக்காதாம். இயற்கைக்கு முரணான செய்தி என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்றால் இயற்கை எல்லாவற்றையும் வகுத்து வைத்திருக்கிறது. அதோடு நாம் போட்டி போடுவதற்கு நாம் ஆட்கள் அல்ல. நான் ஒன்று கேட்கிறேன் பாருங்கள். இப்ப என் வயிறு இருக்கிறதே, ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்ததும் எனக்கு பசித்து காட்டுகிறது. இப்பொழுது பசிக்கிறது, நீ சாப்பிடு என்று என் வயிறு சொல்கிறது. உடம்புக்கு சக்தி. கண்ணிலே ஒரு தூசு விழுந்து விட்டால் கண்ணீர் வந்து அந்த தூசை கழுவுகிறது. இயற்கை அப்படி அமைத்து வைத்திருக்கிறது.
என் உடம்புக்கு என்ன தேவை என்று உடம்பே உணரும் வண்ணம் இறைவன் படைத்து வைத்திருக்கிறான். தண்ணீர் தாகமாக இருக்கிறது, தண்ணீர் குடிக்க குடிக்க வேண்டும் என்று எப்படி எனக்கு தெரிந்தது? யாராவது அறிவுறுத்தார்களா? உடம்பே கேட்கிறது, எனக்கு தண்ணீர் வேண்டும் தா. பன்னிரண்டு வயதிலே ஒரு பெண் பக்குவப்படுகிறாள். ஒரு ஆண் ஒரு ஆணாக தன்னை பதிமூன்று பதினாலு வயதிலே உணர்கிறான் என்றால் இயற்கை அந்த பசிக்கு அந்த உடம்பு தயாராகி விட்டது என்று அறிவிப்பதாகத்தான் அர்த்தம். அதை பிற்போட வேண்டும் என்று நீ சொன்னால் அது உன் புத்தியே தவிர இயற்கை அல்ல. பூரணமான உணவு கொடுத்து பிள்ளைகள் வளர்க்கப்பட்டால் பன்னிரண்டு வயதிலே இனவிருத்திக்குரிய பிள்ளையாக ஒரு பெண் பிள்ளையினுடைய உடம்பு மாறும். பதினாறு வயதிலே அவள் ஒரு ஆண் பூரண அறிவு பெற்று நிமிர முடியும். முழு நேர கல்வியாக்க வேண்டும். நாங்கள் இப்ப என்ன செய்தோம்? மூன்று வயதிலே பதினாறு வயது கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டு கல்வியை பகுதி பகுதி நேரங்களாக்கி இருபத்தி நாலு ஆண்டுகளாக ஆக்கி வைத்திருக்கிறோம். அவர்கள் கல்வியை குறைக்கவில்லை, கல்வி நேரத்தை கூட்டி இச்சை தொடங்குவதற்கு முதல் கல்வியை முடித்தார்கள். ஒரு குரு பழைய காலத்து கதை ஒன்று சொல்வார்கள். ஒரு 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 குருவிட்டம் மாணவர்கள் எல்லாம் இருந்து கற்கிற இடம், குருகுல முறையிலே கற்கிறார்கள். ஒரு நாள் பாடம் முடிந்து மாணவர்கள் எல்லாம் ஒரு பக்கமாக இருப்பார்கள், ஆசிரியர் மறுபக்கத்திலே இருப்பார். அந்த அம்மையார், வீட்டு அம்மையார், அந்த குருவினுடைய பத்தினி எல்லாருக்கும் உணவு போடுவார். இதுதான் பழைய காலத்து கல்வி முறை, தமிழர்கள் பேணிய கல்வி முறை. மேற்கு நாட்டவர்கள் வந்த பிறகுதான் கல்லூரி, வகுப்பு, பரீட்சை, பட்டம் இதெல்லாம் பின்னாலே தான் வந்தது. அதனாலே வந்த லாபங்கள் இல்லை என்று சொல்லவில்லை, நட்டங்களை சொல்லுகிறேன். இப்ப வகுப்பு என்று வந்தோடனே முதலாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, அதுக்கு மேலே போனால் plus one, plus two, B A, M A, P H D, அதுக்கு மேலே பரீட்சை இல்லை. என்ன சொல்கிறார்கள்? படிப்பு முடிந்து விட்டது என்கிறார்கள். நான் சில பேரை கேட்பேன், என்ன செய்கிறீர்கள்? படித்து முடித்து விட்டு சும்மா இருக்கிறேன். ரெண்டு பொய் சொல்லுகிறார்கள் என்று அர்த்தம். படிப்பு என்றாவது முடியுமா? படிப்பு என்றாவது முடியுமா? காலையிலே ஐயா அவர்கள் சொன்னார்களே, ஒரு விஷயம் பற்றி நான் தெரிந்து கொண்டால் அதில் அர்த்தம் என்னவென்றால் பத்து தெரியாத விஷயம் எனக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். இங்க பாருங்கள், இது தண்ணீர் பாட்டில். எனக்கு நேற்று வரை இது தெரியாது என்று வைப்போம். இன்றைக்கு இதை தெரிந்து கொண்டேன், ஒரு அறிவு வந்து விட்டது. இந்த அறிவிலே இருந்து எனக்கு எத்தனை கேள்வி வந்திருக்கிறது? இந்த தண்ணீர் பாட்டில் என்ன விலை? இந்த தண்ணீரை எங்கே இருந்து கொண்டு வருகிறார்கள்? இதை எப்படி தூய்மையாக்குகிறார்கள்? இதை யார் அடைத்து விற்கிறார்கள்? இந்த பாட்டில் என்னத்தாலே செய்யப்படுகிறது? எனக்கு தண்ணீர் பாட்டில் என்ற ஒரு விஷயம் நேற்று தெரியாத வரைக்கும் இந்த பத்து தெரியாத கேள்விகளும் இல்லை. ஒன்று தெரிந்த உடனே தெரியாத பத்து அதனோடு சேர்ந்து வந்து விடுகிறது. ஒன்று தெரிந்தால் பத்து தெரியாதது வருகிறது என்றால் பத்து தெரிந்தால் நூறு தெரியாதது வரும், நூறு தெரிந்தால் ஆயிரம் தெரியாதது வரும். ஆகவே கற்க கற்க என்ன தெரிய வரும் என்று கேட்டால் கல்லாமை தெரிய வரும். இதுதான் கல்வியினுடைய லட்சணம். எவன் தெரிகிறா தெரியாது என்று சொல்கிறானோ அவன் தெரிய தொடங்கி விட்டான் என்று அர்த்தம். எவன் தெரிகிறது என்று சொல்கிறானோ அவனுக்கு அறிவில்லை என்று அர்த்தம்.
சத்தியமாக சொல்கிறேன். அதனால்தான் திருவள்ளுவர் சொல்லுகிறார், அந்த ஆளை போல ஒரு குசும்பு பிடிச்ச ஆள் இல்லை பாருங்க. திருவள்ளுவர் சொல்லுகிறார், இந்த கல்வியை கல்வியினுடைய தரம் சொல்வதற்கு ஒரு வரை பண்ணுகிறார். அது எங்க பண்ணுகிறார் என்றால் ஆச்சரியம், படிக்க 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 வேண்டியது இன்னும் இருக்கிறது என்று தெரிய வரும் என்பதை ஒரு உவமையாக காமத்துப்பாலிலே போய் சொல்லுகிறார். இது வேற எங்கேயும் சொல்லி இருக்கலாம், கல்வியில சொல்லி இல்லை. அவர் சொன்னார், அறிதொரும் அறியாமை கண்டற்றால். அறிவுக்கு என்ன லட்சணம்? உனக்கு அறியாதது பலது வளர்ந்து கொண்டே போனால் நீ அறிகிறாய் என்று அர்த்தம். படிக்க படிக்க என்ன தெரிய வரும்? படிக்காதது அதிகம் என்று தெரிய வரும். அதை எதற்கு உவமையாக சொல்கிறார் என்றால், காமம் செறிதொரும் சேயிலை மாட்டு. நீ விரும்பி காதலிக்கிறவளை இன்பத்துக்காக அனுபவிக்கிற பொழுது ஒவ்வொரு அனுபவத்திலேயும் இன்னும் நான் அனுபவிக்க பலது இருக்கிறது என்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடையும் முடிக்கிறாயே, அப்படிதான்டா கல்வி என்றார். இந்த உவமையை இந்த இடத்திலே போட திருவள்ளுவனை விட வேற எவனுக்கு வரும்? இது நான் சொல்லக்கூடாது, அந்த அனுபவம் உள்ளவர்கள் தான் நீங்கள் இதை அனுபவிக்க வேண்டும். கல்வி என்பது அதுதான். தெரிய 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 தெரியாமை தோன்றிக் கொண்டே இருக்கும். மாணவர்கள் எல்லாம் உட்கார்ந்து விட்டார்கள், ஆசிரியரும் உட்கார்ந்து விட்டார். இந்த அம்மா சாப்பாடு போடுவார். அந்த காலத்து மரபு, பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் வாத்தியார்கிட்டயே கொடுத்துடுறது. இப்ப அதனால என்ன ஆச்சு என்று கேட்டால், பழைய ஆசிரியர்களுக்கு பொறுப்புணர்ச்சி இருந்தது மாணவர்கள் பற்றி. இன்றைக்கு ஒரு கல்லூரி ஒரு வகுப்புக்கு பத்து ஆசிரியர் வகுப்பெடுக்கிறார். இப்ப அப்படித்தானே நாங்க பாடத்திட்டத்தை கொண்டு வந்துட்டோம். ஒரு வகுப்புக்கு பத்து ஆசிரியர் வகுப்பு எடுக்கிறார். மாணவன் நல்ல சித்தி அடைந்து விட்டால் பத்து ஆசிரியரும் சொல்கிறார்கள், இவன் நான் வளர்த்த மாணவன் என்கிறார்கள். அவன் பழுதாக போய்விட்டால் எந்த ஆசிரியனும் அந்த மாணவனை பொறுப்பெடுக்க தயாராக இல்லை. அது அது உருப்படாது என்று எனக்கு அப்பவே தெரியும் என்கிறார்கள். கெட்டிக்காரனாக ஒருவன் வந்துவிட்டால் எல்லா ஆசிரியர்களும் இன்றைக்கு பொறுப்பு. கெட்டித்தனம் இல்லை என்று தெரிந்துவிட்டால் ஒருவரும் பொறுப்பில்லை. பழைய கால நம் கல்வி முறையிலே அப்படி அல்ல. எப்படி ஒரு பிள்ளை கெட்டு போனாலோ நன்றாக வந்தாலோ தாய் தந்தையர்கள் பொறுப்போ, அப்படி ஒரு குரு பொறுப்பெடுத்தான். ஒரு பிள்ளை தீயவனாக போய்விட்டால் அந்த குரு தலைகுனிந்தான் சமுதாயத்திலே. இன்றைக்கு அந்த தலைகுனிவு யாருக்கும் இல்லை. ஆகவே யாரும் எல்லாரும் நன்மைக்கு பொறுப்பாளிகள், தீமைக்கு யாரும் பொறுப்பாளிகள் இல்லை. நம் பண்பாட்டு முறை அப்படி இருந்தது. ஆசிரியரிடம் கொண்டு போய் மாணவனை குறிப்பிட்ட வயதிலே கொடுத்து விடுவார்கள். அந்த ஆசிரியருக்கு அந்த வீட்டிலே வேலைகள் செய்து கொடுப்பான் மாணவன், எல்லாம் செய்வார்கள். படிக்கிற அப்படி எல்லாருமாக இருந்து படித்த அந்த குருபத்தினி எல்லாருக்கும் உணவு போடுகிறார். அப்படி உணவு போடுகிற பொழுது நான் சொன்னேனே, அப்போ அந்த பாடம் என்பது எப்ப முடியும் என்றால் பரீட்சை கிடையாது. ஒரு சோதனை வச்சு இவர் பாஸ் பண்ணிட்டார். சோதனை என்றதே நாங்க பண்ணுகிற ஒரு ஏமாற்றம் தானே ஐயா. இங்க பாருங்க, ஒரு வகுப்பில இருந்து அடுத்த வகுப்புக்கு மாணவன் போகிறான். நான் உங்களை கேட்கிறேன், யார் யாரை அனுப்புகிறீர்கள்? முப்பத்தைந்து மார்க்ஸுக்கு மேலே உள்ளவன் பாஸ் பண்ணி விட்டான், அனுப்புகிறீர்கள். இப்ப அடுத்த வகுப்புக்கு போகிறான், அங்கே எல்லாரையும் சமமா உட்கார வைக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், இந்த வகுப்பிலே தொண்ணூற்றைந்து எடுத்த மாணவனும் சித்தி, முப்பத்தி அஞ்சு எடுத்த மாணவனும் சித்தி. இந்த சித்திகளுக்குள்ளே வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிப்பது?
பரீட்சை முடிவுகள் வருகிற பொழுது பொதுவா கேட்கிறோம், நீ பரீட்சை பாஸ் பண்ணி விட்டாயா? ஆம், நான் சித்தி அடைந்து விட்டேன். இந்த ரெண்டு பேர் சொல்லுகிறான் சித்தி அடைந்து விட்டார், ரெண்டு பேரும் சமமா? இவன் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி எடுத்து சித்தி அடைந்திருக்கிறான், இவன் முப்பத்தாறு புள்ளி எடுத்து சித்தி அடைந்திருக்கிறான். இவர்களுக்கு இடையிலே பேதம் பார்க்கிற உலகம் இன்றைக்கு இருக்கிறதா? பழைய காலத்திலே அப்படி அல்ல. ஆசிரியனுடைய தகு மாணவனுடைய தகுதியை இவன் படித்தது போதும் என்று ஒரு ஆசிரியன் என்றைக்கு முடிவு செய்வாரோ அன்றைக்குத்தான் கல்வி முடியும். இதுதான் வழக்கமாக இருந்தது. கொண்டிருந்தேன். நாவுக்கரசரின் சுதந்திரத்தை பறித்து விட்டார். இனி சுருக்கிக் கொள்கிறேன். விடயம் இதுதான். அப்போ இந்த கல்வியை கற்றுக்கொண்டு போகிற பொழுது இந்த மாணவர்கள் எல்லாம் உட்கார்ந்து ஆசிரியர் அந்த ஆசிரியரோடு பாடம் கற்று முடித்தார்கள். பாடம் கற்று முடிந்த நேரம், உணவருந்துகிற நேரம் வந்தது. எல்லாரையும் இந்த மாணவர்களை உட்கார வைத்தார் இந்த குருவினுடைய தாயார், குருவினுடைய பத்தினியார். குரு ஒரு பக்கம் உட்காருகிறார், மாணவர்கள் ஒரு பக்கம் உட்காருகிறார்கள். அப்படி உட்கார்ந்து இருக்கிற பொழுது உணவு இடப்படுகிறது. எல்லா மாணவர்களுக்கும் அந்த அம்மையார் சோறிட்டார், பிறகு கறிகள் இட்டார், உணவிட்டார். அந்த உணவிட்டு பரு எல்லா உணவும் இட்டு முடிந்தது. நெய் விடுகிற வழக்கம், நெய் விட்டார்கள் எல்லாருக்கும். குரு சாப்பிடுவதற்கு இலையிலே கை வைத்தார். இதெல்லாம் பழைய காலத்தில் இருந்த பண்பாடுகள். ஒரு சபையிலே உட்கார்ந்தால் மூத்தவர் பெரியவர் எவரோ அவர் கை வைத்த பிறகுதான் மற்றவர்கள் சாப்பிட தொடங்குவார்கள். ஒரு வரிசை இருந்தால்தான் சமுதாயம் மேம்படும் என்று நினைத்த பண்பாடு நம் தமிழினத்திலே இருந்த பண்பாடு. குரு சாப்பாட்டிலே கை வைத்து ஒரு கவளம் வாயிலே வைத்த உடனே மாணவர்களும் எல்லாரும் பிசைந்து உண்ண ஆரம்பித்தார்கள். எல்லாரும் சாப்பாட்டை வாயிலே வைத்தார்கள். வைத்து சாப்பிடுகிற பொழுது ஒரே ஒரு மாணவன் மட்டும் பிசைந்த ஒரு சோற்று வாயை எடுத்து சோற்றை எடுத்து வாயிலே வைத்தான். வைத்த உடனே தூ என்று துப்பினான். ஆசிரியருக்கு திடுக்கிட்டு போனார். ஆசிரியருக்கு முன்னுக்கு அந்த காலத்தில் அப்படி பண்ண மாட்டார்கள். நிமிர்ந்து பார்த்தார். நிமிர்ந்து பார்த்தால் இந்த வாயிலே வைத்தவன் துப்பினவன் துப்பி விட்டு தான் திகைச்சு போய் இருக்கிறான். ஆசிரியர் அவனை எழும்பு என்றார். அவன் எழும்பினான். ஏன் துப்பினாய் என்று கேட்டார். அவன் நடுங்கி போனான். நடுங்கி போய் சொன்னான், சுவாமி மன்னிக்க வேண்டும், அம்மா அம்மா இன்றைக்கு நெய்க்கு பதிலாக மறந்து போய் வேப்பெண்ணெயை விட்டு விட்டார்கள் போல் இருக்கிறது, வாயிலே வைத்ததும் கசந்தது, அதனாலே துப்பினேன் என்றார். குரு ஒன்றும் பேசவில்லை. மாணவனை பார்த்தார். சரி, நீ சாப்பிட்டது போதும், இன்றையோடு உனக்கு கல்வி முடிந்தது, நீ வீட்டுக்கு போ என்றார். எழும்பி போ, நீ வீட்டுக்கு, உன்னுடைய கல்வி முடிந்தது, வீட்டுக்கு போ. இவன் நடுங்கி போய்விட்டான். படிப்பு ஆசையிலே வந்தவன். குருவை எதிர்த்து பேசவும் முடியாது. போ என்றால் போக வேண்டியதுதான். குரு சொன்ன உடனே அவன் எழும்பி போய் கை கழுவுற இடத்திலே காவல் நின்றான். கண்ணீராக வடிக்கிறான். குரு என்று சொல்லிவிட்டு, நான் தெரியாமல் சொல்லிவிட்டேனே, அவர் என்னை இப்படி செய்து விட்டாரே என்று எல்லாரும் சாப்பிட்டு முடித்து கை கழுவுகிறார்கள். குரு வந்தார். குரு கை கழுவுற பொழுது இவன் காலிலே விழுந்தான். விழுந்து வணங்கி, சுவாமி என்னை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டான்.
இவர் சொன்னார், எதற்காகப்பா மன்னிப்பு கேட்கிறாய்? இல்லை, உண்மையிலே அம்மா விட்ட நெய் வாயிலே கசந்தது, அதனாலே தான் துப்பி வேப்பெண்ணெய் கசப்பாகவே இருந்தது சொன்னேன். நான் சொன்னது தவறாக இருந்தால் மன்னிக்க வேண்டும், எனக்கு பாடம் சொல்லித்தர வேண்டும், என்னை படிப்பை முடித்துக்கொள் என்று சொல்லக்கூடாது என்று இவன் அழுதான். குரு சொன்னார், அப்பா உன் மேலே கோபத்திலே நீ இப்படி சொல்லிவிட்டாயே என்று கோபத்திலே நான் உனக்கு கல்வியை நிறுத்தவில்லை. நீ சொன்னது சத்தியமும் கூட. வேப்பெண்ணெய் அம்மா விட்டு விட்டாய் என்று சொன்னாரே சொன்னாயே, உண்மையிலே அம்மையார் விட்டது வேப்பெண்ணெய் தான். ஆனால் நீ ஒன்றை புரிந்து கொள், இன்றைக்கு மட்டும் அம்மையார் உன் உணவிலே வேப்பெண்ணெய் விடவில்லை. நீ படிக்க வந்த நாள் தொடக்கம் உனக்கு நெய்க்கு பதிலாக அம்மையார் வேப்பெண்ணெய் தான் விடுகிறார். கல்வி கற்க வேண்டும் என்ற அந்த கூர்மையான புத்தி உணர்வு இருந்தபடியால் இந்த கசப்பு இதுவரை உனக்கு தெரியவில்லை. இன்றைக்கு உனக்கு கசப்பு தெரிய தொடங்கிவிட்டது, உன்னுடைய அறிவு புலன்வழி போகத் தொடங்கிவிட்டது. இனி உனக்கு படிப்பு வராது என்றபடியால் தான் படிப்பை நிறுத்தச் சொன்னேன். எல்லாருக்கும் வேப்பெண்ணெய் தான் விடப்பட்டது, உனக்குத்தான் இன்றைக்கு கசப்பு தெரிந்தபடியால் உனக்கு அறிவு புலன்வழி போகத் தொடங்கிவிட்டது. ஆகவே நீ போய் நீ இல்லறத்திலே அனுபவி என்று சொல்லி அனுப்பியதாக ஒரு கதை சொல்வார்கள். நாங்கள் இன்றைக்கு படிக்கிற காலத்திலேயே பிள்ளைகளுக்கு அத்தனை போகங்களையும் கொடுக்கிறோம். தந்தையர்கள் ரொம்ப பெருமையாக சொல்கிறார்கள், என் பிள்ளை இந்த முறை பரீட்சையில் பாஸ் பண்ணினான் என்பதற்காக அவனுக்கு தனியே TV வாங்கி கொடுத்திருக்கிறேன். படிப்பு வருமா? பண்பாடு என்ப எப்பவும் நான் சொல்லுகிறேன் பாருங்கள், ஒழுக்கம் என்கின்ற வரையறை இருந்தால்தான் அதனாலே பெறுகிற கல்வியினாலே நன்மை விளையும். அதனாலே ஒழுக்கத்தை வகுத்து சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். காசிப முனிவர் தன் பிள்ளைகளை எல்லாம் உட்கார வைத்து பாடத்தை சொல்லிக் கொடுக்க தொடங்குகிறார். பழைய காலத்திலே பிள்ளைகளுக்கு தந்தையே பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பது விதி. அப்படி வசதி இல்லாவிட்டால் தான் குரு. இது காசிப முனிவரே குருவாக இருந்தபடியால் அவர் பிள்ளைகளை சூரபத்மன் முதலியவர்களை வந்து உட்கார வைத்து விட்டார். பாடம் சொல்லிக் கொடுக்க போகிறார், அவரும் வந்து உட்கார்ந்து விட்டார். முதல் பாடம் ஆரம்பமாகிறது. இந்த மாயைக்கு இந்த சூரன் பாடம் சொல்லிக் கொடுப்பதிலே அவ்வளவு உடன்பாடு இல்லை. ஏன், அவள் அரைக்கு பொருள் பொருள் விருப்பம் உள்ளவள், ஏதோ ஒரு விருப்பத்திலே முனிவரை திருமணம் செய்து கொண்டு விட்டாள். இந்த உலக அனுபவம் போதாது என்ற குறை அவளுக்கு இருந்திருக்கும் போல் இருக்கிறது. சரி, கணவர் தான் அப்படி வாய்த்தார், பிள்ளைகளாவது பெருமையாக வருவார்கள் என்றால் பிள்ளைகளுக்கு கணவரே பாடம் சொல்லிக் கொடுக்க போகிறார். என்னுடைய இதெல்லாம் என் ஊகங்கள் தான். என்னதான் இந்த அப்பா பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார் என்று பார்க்க வேண்டும் என்று மாயை ஒரு பக்கத்திலே ஒளிந்திருப்பாள் போல் தெரிகிறது. இவர் பாடத்தை தொடங்குகிறார். பிள்ளைகளுக்கு முதல் பாடம் சொல்கிறார். அந்த பாடத்தை கச்சியப்பர் பதிவு செய்கிறார். தர்மம் என்று ஒரு பொருள் உளது. முதல் பாடம். பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தால் என்னத்தை சொல்லிக் கொடுப்போம்? ஆனா சொல்லிக் கொடுப்போம், வேற ஏதாவது பாடம் சொல்லிக் கொடுப்போம். அது ஒன்றும் சொல்லவில்லை. அவர் சொன்ன முதல் பாடம் தர்மம் என்று ஒரு பொருள் உளது.
இப்ப இது பதிவு செய்தான பிறகு அடுத்த வேலை செய்கிறார். இரண்டாவது வரி சொல்லுகிறார், தர்மம் என்று ஒரு பொருள் இருக்கிறது சொல்லிவிட்டு சொன்னார், அது அமரராலும் அறியோனாதது. இரண்டாவது விஷயம், தர்மம் என்று ஒரு பொருள் இருக்கிறது, விளங்கிக் கொள்ளுங்கள். இது விளங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே தர்மம் என்று என்ன, தர்மம் என்றால் என்ன என்று கேட்க தொடங்குகிறாயா? அது தேவர்களுக்கு கூட இன்றைக்கு வரையும் தர்மம் என்றால் என்ன என்று வரையறை சொல்ல செய்து சொல்ல முடியாது. மாயைக்கு கோபம் வந்து விட்டது. வெளியிலே வந்தாள், நிறுத்து பாடத்தை என்றாள். நீ என் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தது போதும். முனிவருக்கு புரியவில்லை, ஏன் ஏன் நீ பாடத்தை தடுக்கிறாய், என்ன சொல்லிக் கொடுக்கிறீர்கள் என் பிள்ளைகளுக்கு? தர்மம் என்று ஒரு பொருள் உள்ளது என்று சொல்லிக் கொடுத்தேன். சரி, அடுத்து என்ன சொன்னீர்கள்? அது அமரராலும் அறியோனாதது என்றேன். தேவர்களுக்கே தெரிய தெரியாத விஷயத்தை இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது அறிவாகமா? நீங்கள் பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டாம் என்று விட்டாள். அம்மாமார் சொன்னால் அதுதான் கட்டளை. சூரபத்மன் அவர்கள் வேறு கல்வி பயின்றார்கள், அதனாலே முருகனே வந்து அழிக்கும்படி அவன் வாழ்க்கை ஆனது. தர்மம் என்ற எல்லைக்குள்ளே கல்வியும் அறிவும் வளர வேண்டும் என்று நினைத்தவர்கள் தான் தமிழர்கள். ஏன் தர்மத்தை வரையறை செய்ய முடியாது என்று சொன்னால் சொல்கிறார்கள் என்றால், தர்மம் என்பது அவரவர் மனநிலைக்கேற்ப வேறுபடும். ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். கொலை குற்றமா இல்லையா? நீங்கள் நினைத்து பதில் சொல்லுங்கள். கொலை குற்றமா இல்லையா? குற்றம், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு குற்றம், அது தர்மம் இல்லை. கொலை என்றால் ஏதோ ஒரு ஆயுதத்தாலே மற்றவரை குத்துவது கொலை முயற்சி. இப்போ கொலை குற்றம் என்று ரொம்ப தெளிவாக சொல்லுகிறோமே. இப்ப நான் கேட்கிறேன், ஆஸ்பத்திரியிலே வைத்தியசாலையிலே டாக்டர் கத்தியாலே ஒருவரை வெட்டுகிறது கொலை என்றால் டாக்டரும் ஆபரேஷன்ல அதுதான் செய்கிறார், கத்தியாலே வெட்டுகிறார். நாங்கள் கண்ணார பார்க்கிறோம். அப்போ ஒருவன் கத்தியாலே ஒருவரை குத்துகிறான், அதை கொலை முயற்சி என்கிறோம். இதே இதை ஆபரேஷன் தியேட்டரிலே டாக்டர் கத்தியாலே ஒருவரை குத்துகிறார், அவரை கையெடுத்து கும்பிடுகிறோம். இப்போ பாருங்கள், தர்மம் என்று எப்படி வரையறை செய்வதென்றால் செய்கிற செயலிலே அல்ல, செய்கிறவருடைய மனநிலையிலே தான் தர்மம் இருக்கிறது என்பதற்கான ஒரு பதிவு. நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், ஒருவன் ஓடி வருகிறான், அவனை மற்றொருவன் கத்தியாலே வெட்ட வருகிறான். ஓடி வருகிறவன் நேராக ஓடி வந்து, ஐயா என்னை ஒருவன் வெட்ட போகிறான், வெட்ட வருகிறான், நான் இதில் ஒளிந்து கொள்கிறேன், என்னை காட்டி கொடுத்து விடாதீர்கள் என்று ஒளிந்து கொள்கிறான். வந்தவன் கத்தியோடு வந்து பேச்சை நிறுத்தி, இதில் ஒரு பக்கம் ஒருத்தன் ஓடி வந்தானா என்று கேட்கிறான். இப்போ நான் என்ன சொன்னால் அது தர்மம்? ஆனால் நாங்கள் படித்திருக்கிறோம், பொய் சொல்லக்கூடாது என்று படித்திருக்கிறோம். தர்மத்திலே ஒன்று பொய் சொல்லக்கூடாது. இதை நான் படிச்சுட்டு இப்ப அவன் நேரா வருகிறான் என்னிடம், எங்கே அவன் என்று கேட்டால் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே பொய் சொல்லக்கூடாது என்று, இந்த இந்த பக்கத்திலே தான் ஒளிந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த இடத்திலே உண்மை சொன்னது பொய்யாகும். அதே நேரம் நான் இந்த பக்கமா யாரும் வரவே இல்லையே, நாங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோமே, நீ அந்த பக்கம் தேடு என்று பொய் சொன்னேனால் அந்த பொய் அந்த இடத்திலே உண்மையாகும். ஆகவே தர்மம் என்பது எது என்று கேட்டால் அவரவர் மனநிலைக்கு ஒரு வரம்புண்டு, அந்த வரம்பிலே நின்றுதான் தர்மம் கணிக்க வேண்டும். அதை வைத்துக் கொண்டுதான் காசிப முனி